All in all sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என் கூட நிதிஷ். உடனே கேட்குறேன் என்னன்னா, எப்பயுமே நம்ம வந்து நிறைய பேசிட்டு தானே ஓப்பனிங்கே கொடுப்போம். நம்ம ஷோவில் ஓப்பனிங் எங்கே இருக்குன்னு நம்மளுடைய டேரக்டரே தேடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ஆமாண்ணே. அதுவும் நான் தான். வீடியோக்கு இன்ட்ரோ கொடுக்கணும், அதுக்கப்புறம் கொடுத்துருக்கலாம்.
சரி, ஓகே, நம்ம சொல்லிடுவோம்.
சரி, அதை சொல்லிடவா? IPL அதான் நானே சொல்லிடுறேன்.
சொல்லிடு.
இன்ட்ரோ நீங்கள் கொடுத்துட்டீங்க, ஏதாச்சும் நான் பேசணும்ல.
பேசு பேசு. உங்கள் அப்பா பேர் சொல்லு, உங்கள் அம்மா பேர் சொல்லு. முடிஞ்சு, அவ்வளோதான், டைம் ஓவர்.
IPL 2024 super performance கொடுத்த எமர்ஜிங் பிளேயர்ஸ் ஒவ்வொரு டீம்ல இருந்தும் எந்த யங்ஸ்டர் கலக்கியிருக்காரு அப்படிங்கிறது.
அதாவது எஸ்,
IPL 2024லயுமே நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து தங்களை ப்ரூவ் பண்றதுக்கு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்கள பத்தி தான் ஒவ்வொரு டீம்ல இருந்தும் யாரெல்லாம் இருக்காங்கிறத பேச போறோம்.
ஆமாம், துஷார் தேஷ்பாண்டெல்லாம் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அதெல்லாம்
அதெல்லாம் கடைசியில ஸ்பெஷலா வச்சிருக்கேன்.
அவனெல்லாம் லிஸ்ட்லேயே வைக்காத. இப்போ அடுத்து போ.
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் பஞ்சாப் கிங்ஸை பத்தி.
ஓகே, அதாவது 16 கேப்டன் சொல்ல வந்துடுறாரு.
இல்ல இல்ல இல்ல, பஞ்சாப் கிங்ஸ் 9வது பிளேஸ்ல முடிச்சிருக்கு. தப்பா சொல்லிட்டேன்.
அப்போ 10வது இடத்துல கூடிய கூல் கேப்டன்னா யாருன்னு கேட்டா MSD கிடையாது, ஹர்திக் பாண்டியான்னு சொல்லக்கூடிய அந்த அணியோட டீம்.
10வது இடத்துல ஃபேஷனபிளான கை
ஃபேஷனபிளான கை. ஆமாம் ஆமாம், வச்சுக்க முடியும்.
மும்பை இந்தியன்ஸ்.
மும்பை இந்தியன்ஸ்.
ஆனா மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சில யங்ஸ்டர்ஸ் நல்லாவே ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஹர்திக் பாண்டியா வந்து நம்பிக்கை கொடுத்திருந்தாரு.
அதான் ஹர்திக் பாண்டியாக்கு யாரும் நம்பிக்கை கொடுக்கலையாடா?
சார், என்னோட ஃபேவரட் இந்த சீசன்ல அவங்க.
என்னடா ஸ்கிப் பண்ணிட்டான்.
சரி வேணாம் விடுங்க, நீங்க ஹர்திக்னு போயிட்டாவே நீங்க வேற இதுக்கு போயிடுவீங்க.
சரி, ஓகே. டிஷர்ட்லாம் கட்டி சுத்த ஆரம்பிச்சிருவேன்.
சரி, அதான் கேளுங்க.
ரெடி.
மும்பை இந்தியன்ஸ்ல என்னோட ஃபேவரட்டான ஒரு டெபியூட்டன்ட் ஆர் எமர்ஜிங் பிளேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்சுல் கம்போஜ்.
ம், ஓகே. ம்,
பும்ரா இருந்தப்பவும் சரி, பும்ரா இல்லாதப்பவும் சரி, ஐ மீன் நான் கடைசி மேட்சை பற்றி பேசிட்டு இருக்கேன்.
கரெக்ட்.
அன்சுல் கம்போஜோட இம்பாக்ட் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அன்சுல் கம்போஜ் சூப்பராகவே பவுலிங் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ என்னோட ஃபேவரட்டாக அவர் இருந்தாருன்னு. அவரோட லைன் அண்ட் லென்த் வந்தும் சரி, அவர் கொடுக்குற அந்த வேரியேஷன்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, நீ பவுலரை பற்றி சொல்லிட்ட, இந்த பக்கம் நான் பேட்ஸ்மேனை பற்றி சொல்லணும் இல்லையா? நமந்திர் ஞாபகம் வருதா?
ஓகே,
பேர் சொன்ன உடனே டபார்னு எல்லாருக்கும் ஞாபகம் வரும்.
நமன்தீருக்கு வந்து கிடைக்கிற 2-3 சான்ஸை செமையா பேட்டிங் அடி.
கிளியராக வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளேயராக இருக்காரு. மிடில் ஆர்டரில் இறங்கி வேற லெவலில் ஆடக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் வச்சிருந்தாரு. நம்ம வந்து டாக்கியா மட்டும் தான் இருக்கோமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினெட்லி கிடையாது. அவர் ஆடின ஆட்டத்தை பார்த்து சச்சின் டெண்டுல்கர் எல்லாருமே இப்படி பார்த்துட்டு இருந்தாங்க.
நான் ஒரு ஆல்ரவுண்டர் பத்தி பேசுறேன், நேகல் வதேரா.
ம், ஏகலது ஆஹா சூப்பர்ரா.
ஸோ நமன்தீரா இல்லை நேகல் வதேராங்கிற ஒரு காம்படிஷனுமே இங்கே இருந்துச்சு.
ம் ம்
நேகல் வதேராவும் தனக்கு கிடைச்ச சான்ஸ் சூப்பராக யூஸ் பண்ணியிருந்தாரு. ஒரு ஆல்ரவுண்டராக நல்லாவே பண்ணியிருந்தாரு.
ம், எஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா யாரு, இவர் யாருன்னு தெரியாமல் நிறைய பேர் சுற்றிட்டு இருந்தாங்க. அவர் தான் நம்ம கோட்ஸு. ஸோ இவர் உள்ள வந்ததுக்கப்புறம் கோயிட்ஸே என்ன பேர் அது?
கோட்ஸ் இல்லைண்ணே, கோயிட்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு பேர். சரி,
ஓகே, பரவாயில்ல. ஆனால் பேர் வேணா அப்படி இருக்கலாம், ஆனால் பவுலிங்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் 2-3 மேட்சஸ் அடி வாங்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் சூப்பராக பவுலிங் போயிட்டு இருந்தாரு.
ஆக்சுவலி அடி வாங்கியிருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சது வந்து இவர் தான். பும்ராவுக்கு காம்படிஷனாக விக்கெட் எடுத்துட்டு இருந்தாரு.
Why not? கண்டிப்பாக டெஃபினட்டாக சவுத் ஆஃப்ரிக்காவில் ஆடும்போது இவன் நல்லா ஆடுறான்.
சரி
இப்போ மும்பை வந்து எப்படி இருக்குன்னு யோசிச்சாங்க. மும்பை வந்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் பும்ராக்கு அடுத்து ஒரு பேக்கப்பில் ஒரு நல்ல பவுலர், டெத் ஓவர்லேயும் சூப்பராக போடக்கூடிய பவுலராக இருக்காருன்னா கோட்ஸே சொல்லலாம் டெஃபினெட்லி.
சரி, ஓகே.
ம் ம், அந்த பேர் வாயில வரக்கூடாதுன்னு நினைச்சா வந்துச்சு அவனுக்கு.
நானும் ஒரு பவுலர் பத்தி பேசுறேன், அர்ஜுன்.
சரி நினைச்சேன். அதான் போர்டு ஆடினா பேர்டு மட்டும் தான் ஆடணும்னு சொல்லி வடச்சனில் அடிப்பார்ல, அந்த மாதிரி தான் ஸ்டானிஸை போய்ட்டு அர்ஜுன் டெண்டுல்கர் சண்டை போடுறாரு. உடனே சச்சின் பாக்குறாரு, நான் என்ன அடிச்சேன்னு திருப்பி அடிச்சது இல்லடா, நீ யாரடா படிக்க போற அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்கல்ல, நீ வாங்கி வச்சிருந்த மான மரியாதை எல்லாத்தையும் கப்பல்ல எடுத்துட்டு வந்துடும் போல இருக்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அவர் எமர்ஜிங்ல வரமாட்டாரோ?
எப்படி ரீடைன் பண்ணுவாங்களா அர்ஜுன் டெண்டுல்கர் இப்ப அடுத்த வருஷம்? டெண்டுல்கரே ரீடைன் பண்ணுவாங்க.
ரிலீஸ் பண்ணாலும் யாரும் எடுக்க மாட்டாங்க.
அதனால தான் அவங்க அப்பா எடுப்பாரு.
சரி, ஓகே,
ஏன் காசு கை காசு தான் டீம்ல எடுத்து போடுங்க பையனை.
அடுத்த டீம் போயிடலாம்.
அடுத்த டீம் பக்கம் போலாம்னா எந்த டீம் பக்கம் போலாம்னு சொல்லிட்டீங்கன்னா 16 கேப்டனோட இந்த சீசன்ல 9வது இடத்துல இருந்தாங்க. நியாயமா பார்த்தா அவங்க பிளே ஆஃபே ஆடி இருக்கணும். கொஞ்சம் அப்படி இப்படி போய் தப்பானதால 9வது இடத்துக்கு வந்தாங்க பஞ்சாப். அந்த டீம்ல வந்து டக்குன்னு ஒரு பேர் ஞாபகத்துக்கு வரும்னா அசோக் சர்மா இருந்தா ஞாபகம் வரும்.
ஒரு இம்பாக்டா உள்ள வந்து பெரிய இம்பாக்டா ஏற்படுத்தின பிளேயர்.
சஷாங்க் சிங் ஒரு பக்கம் போய் பொல பொலன்னு பொழந்தாருன்னா அவர் பேரை மறக்க வைக்கிற மாதிரி இவரு ஒரு பக்கம் பொல பொலன்னு பொழந்துட்டு இருந்தாரு.
ஆமா, அவர் எமர்ஜிங்ல சேர்த்த முடியாது பாவம்.
எஸ், ஆனால் அவன் 33 வயசு ஆயிடுச்சு அப்புறம் அந்த பையனுக்கு. ஆனால் இங்கே அசோக் சர்மா வந்து ஃபியூச்சர் ஆஃப் பஞ்சாப் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்பட்டாரு. செம்ம இன்னிங்ஸ் ஆடிட்டு தான் எல்லா இன்னிங்ஸுமே இவர் இருக்கும்போது ஓரளவு கம்ஃபர்டபுளாக முடிச்சு கொடுத்தாரு. பட் ஆனால் க்ளோஸாக போய் க்ளோஸாக போய் தான் இவங்க தோத்துட்டு வந்தாங்க. அதுதான் பெரிய மைனஸாக இருந்துச்சு பஞ்சாப் சைடு இந்த இது. பட் அதர்வைஸ் குட் பிளேயர் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ என்னோட சாய்ஸ் வந்து காவேரப்பான்னு சொல்லிட்டு ஒரு காவேரப்பா ஆர்சிபிக்கு எதிராக அந்த பிளேயரை கொண்டு வந்தாங்க.
காவியாவா? காவேரப்பா, ஆமாண்டா.
ஒரே போட்டி தான் இருந்தாலும் செம்ம இம்பாக்ட் ஏற்படுத்தியிருந்தாரு. பாவம் அந்த பையனை அதுக்கப்புறம் ஆட வைக்கவே இல்லை. அது டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு.
நல்லா ஆடுற பிளேயர் என்னைக்குடா IPL மதிச்சிருக்கு.
எக்ஸாக்ட்லி காவேரப்பாவை சாம் கரன் யூஸ் பண்ணவே இல்லை, செஞ்சுட்டு போயிட்டாரு.
எஸ்,
அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபேவரட் பிளேயர் ஒருத்தர் இருக்காரு. இந்த கடைசி போட்டி ஓப்பனிங் வந்து பயங்கரமா அடிச்சாரு, டைடே, அதர்வா டைடே.
ஆமா டைடே, ஆமாண்டா அவனை மறந்துட்டேன் பாடுறான் என் தலைவனை.
அவனும் 2 மேட்சோ 3 மேட்சோ தான் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க, நல்லா பண்ணியிருந்தாரு.
அடப்படா, ஜித்தேஷ் சர்மாவுக்கு லாஸ்ட் மேட்ச் தான் வாய்ப்பு கொடுத்துருந்தானுங்க. இவன் என்ன அதர்வா டைடேக்கு மொத்தம் பண்ணிட்டு இருக்கான்.
இல்லைண்ணே, ஜிதேஷ் சர்மா சீசன் ஃபுல்லாக இருந்தார், பர்ஃபார்மன்ஸ் வரல.
அதான் வாய்ப்பு கொடுக்கலையே.
அவர் கேப்டன் ஆனதுக்கப்புறம் அவர் எடுத்துக்கிட்டார், அவ்வளோதான்.
போட்டோ ஷூட் கட் பண்ணா ஃபைனல் அவ்வளோதான். அதாவது ஃபேர்வெலுக்கு அது போட்டோ ஷூட்டாக முடிஞ்சு போச்சு.
அங்கேயும் photo shoot.
அவர் சொன்னார் பார்த்தியா கேப்டனுக்கு எப்படி இருக்கு ஃபீல், புது ரூம்லாம் கொடுத்தாங்க நல்லா இருந்துச்சு. ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு இருந்துச்சு. இல்லை நான் அடுத்த டீம் பக்கம் போவோம்.
Gujarat Titans.
Gujarat Titans இந்த சீசன் இம்பாக்ட் ஏற்படுத்துவாங்க பார்த்தா எல்லா டீமும் இவங்க மேலே இம்பாக்ட் ஏற்பட்டு போயிட்டாங்க. ஸோ குஜராத் டைட்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆப்வியஸ்லி கண்ணை மூடிட்டு டக்குன்னு சொல்லலாம் சாய் சுதர்ஷன். ஸோ செமையான ஒரு
Sai Sudharsan எமர்ஜிங் தான், பட் டெபியூட்டன் வந்து முன்னாடியே ஆயிட்டாரு. ஸோ அவர் முன்னாடியே ப்ரூவ் பண்ணிட்டாரு.
இருந்தாலும் பட் ஆனால் எமர்ஜிங் தானே. ஆனால் அவர் ஃபாஸ்டஸ்ட் இந்தியனா வந்து 1000 ரன் அடிச்சிருக்காரு.
கண்டிப்பா
அதெல்லாம் பெருமையாக சொல்லுமா இல்லையா, நம்ம பையன் தானே.
கரெக்டு தான்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாய் கிஷோர் இருக்கிறாரு.
சாய் கிஷோர், சாய் கிஷோர்லாம் எமர்ஜிங்ல நீங்கள் சேர்த்த முடியுமா?
அப்போ யாரா இருக்கா?
நூர் அகமது சேர்த்தலாம்.
நூர் அகமது. ம்
தர்ஷன் நல்கண்டேன்னு ஒரு பவுலர் யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்
ஸோ அப்பப்போ வந்து பவுலிங் பண்ணிட்டு போவார். ஸோ அவரையும் உள்ள சேர்த்திருக்கலாம்.
எல்லா ராதா இருக்காடையும் பார்த்துருக்கான்பா பையன்.
வரும்போது ப்ரிப்பரேஷனோட வரணும்.
ப்ரிப்பரேஷனாக இருந்திருக்கு. Okay fine, next.
இல்லை, நான் தர்ஷன் நல்கண்டேவை நல்லாவே யூஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் வாய்ப்புகள் கொடுத்துருக்கலாங்கிறது.
ஆமாம், குஜராத்தி நிறைய டீம் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே ஃபைன், நெக்ஸ்ட் போ.
அடுத்த டீம் போயிடுவோமா?
அடுத்த டீம் போயிடு.
உங்களோட ஃபேவரட் டீம் தான்
என் ஃபேவரட் டீம்னா ஆர்சிபி ஈசாலா கப் நமதேவே.
கேஎல் ராகுல் டீம்னு.
ஐயோ லக்னோ ஏன்டா எடுக்கிற? ஓகே, லக்னோவில் வந்து டக்குன்னு யார் பேர் எடுப்பேன்னு நல்லா தெரியும். யாஷ் தாக்கூர் பேர் எடுப்பேன், இல்லைன்னா மயங்க் யாதவ் பேர் எடுப்பேன்.
Yes exactly.
Yash Thakur வந்து 5 4 விக்கெட் எடுத்தார், மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த போர்டை வச்சு தானே அவனை இன்ஜுரி ஆகி உட்கார வச்சிருக்கீங்க.
Mayank Yadav 150+ போட்டிருக்காரு, மறந்துடாதீங்க.
அங்கே உட்காந்து மேட்சை இப்படி பார்த்துருந்தவன் இன்னைக்கு வந்து இப்படி உட்காந்து மேட்சை பார்த்துட்டு இருக்கான். Because கையெல்லாம் ஃபுல்லாக உம்ரான் மாலிக்னு ஒரு பவுலர் எப்படி கெடுத்தாங்களோ கிட்டத்தட்ட அதே திரும்ப ஃபாலோ பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஆனால் அவனை விட வேகமாக கெடுத்துட்டாங்களோ.
உண்மையாடா டேய், ஐயோ நினச்சி கூட பார்க்க முடியலையே.
சரி விடுங்க, அதெல்லாம் தனியாக பேசுவோம்.
ஆ
ஆனால் எனக்கு லக்னோவில் ஃபேவரட்டான ஒரு யங்ஸ்டர்னா கண்டிப்பாக மயங்க் யாதவ் தான். நான் பெரிய இம்ப்ரெஸ் ஆன பேர்ஸ்டோ மேக்ஸ்வெல் மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாம் டிஃபீட் பண்ணாரு.
மயங்க் யாதவ். ஆமாம் ஆமாம், நானுமே கதற விட்டுக்கிட்டு இருந்தான் தம்பி அவன்.
ஆனால் உங்களோட ஃபேவரட் யாஷ் தாக்கூர் தானே, பேசுங்க.
யஷ் தாக்கூர் எதுக்கு சொல்றேன்னா, யஷ் தாக்கூர் வந்து ப்ராமிசிங்காக தான் அந்த லாஸ்ட் மேட்ச் வரைக்கும் பவுலிங் போட்டு இருந்தாரு. அவர் கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம், நீங்கள் எந்த அளவுக்கு டீம் பண்ணிருக்காங்கன்றது அவரோட பவுலிங்லேயே தெரியும் உங்களுக்கு. நிறைய ஒரு டஃப்பான பிளேயர்ஸுக்குலாம் கஷ்டமான ஒரு பால்லாம் போட்டு நிறைய திணற வச்சிருக்காரு. So is a very good player அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணுறேன்.
அதே மாதிரி மோஷின் கானையும் நல்லாவே யூஸ் பண்ணியிருந்தாங்க.
மோஷின் கான்.
ஸோ லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் ஒரு சில யங்ஸ்டர்ஸை நல்லாவே யூஸ் பண்ணியிருந்தாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பனராக ஒரு பிளேயரை உள்ளே கொண்டு வந்தாங்க. பெரிய இம்பாக்ட்லாம் அவர் கொடுக்கல. பட் இருந்தாலும் கீழே பவுலிங்கில் சூப்பரான இம்பாக்ட் கொடுத்த பவுலர்ஸ்லாம் இருந்திருக்காங்க.
ஓகே, ஆ எடு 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 எடு.
அடுத்த டீம் போயிடுவோமா? Delhi Capitals.
Delhi Capitals. Okay, Capitals தான் பேர்.
நான் லிஸ்ட்டு சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு.
ஆனால் கடைசியில் கிடக்குறானுங்க.
Abhishek Porel, Tristan Stubbs, உங்கள் மெக்கருக்கு செம்மையாக இருக்குல்ல.
Abhishek Porel. Okay, ஆஹா, ஆமாம், மெக்கருக்கு ஆசிக் சலாம்.
கீழே வந்து ராசிக் சலாம், இந்த மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸை யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ஓகே, நிறைய யங்ஸ்டர் சொல்லலாம். பட் இந்த சீசனில் ஏன் இந்த IPL க்கு ப்ராமிசிங்காக இருந்தது மெக்கருக்கு தான். யாரும் மாற்ற முடியாது. டிராவிஸ் ஹெட் எந்த அளவுக்கு பொலம்பலும் பொழந்தாரோ அதை விட கம்மி மேட்ச் தான் ஆடினாரு. டேவிட் வார்னர் எப்போ இப்படி உட்கார்ந்தாரோ அப்போ இவரோட எழுச்சி அதிகமாகிடுச்சு தான் சொல்லிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு.
அவரை உட்கார வச்சுட்டு தானே எழுப்புனீங்க.
ஆனால் ரெண்டு பேருமே ஆஸ்திரேலியன் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ரெண்டு சைட்லையும் ரிக்கி பாண்டிங் தான் பயங்கர கொடுத்துருக்காரு.
அண்டு அப்டேட் என்னன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பிளேயராக ஆஸ்திரேலியன் டீம்ல வந்து சேர்க்கப்பட்டிருக்காரு.
எஸ், ரிக்கி பாண்டிங்கோட ஐடியாவாக இருக்குமோ எல்லாமே. ஓகே, மெக்கருக்கு வந்து பயங்கரமான இன்னிங்ஸ் இருந்தார்.
சரி ஓகே.
அந்த போரல் அவருமே சூப்பரான பர்ஃபார்ம் கொடுத்தாரு.
அபிஷேக் போரல் செம்ம இம்பாக்ட்.
பா, அதுதான் சொல்ல வரேன், எல்லா ஆர்டர்லையும் இறக்கி விட்டுட்டு இருந்தாங்க.
ஆக்சுவலி அவர் ஓப்பனிங் இறக்கி விட்டாங்க, அடிச்சாரு. ஒன் டவுன் இறக்கி விட்டாங்க, அடிச்சாரு.
அடிச்சாரு, செகண்ட் ஒன் இறக்கி விட்டு அதுலயும் அடிச்சிருக்காரு.
ரிஷப் பண்ட் கூட இறக்கி விட்டாங்க, அங்கேயும் அடிச்சாரு.
ஆல்மோஸ்ட் அவருமே கலக்கலன்னு கலக்கி இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து மூணாவது பிளேயராக வந்து ஸ்டப்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சுன்னா ஒரு பயங்கரமான ஃபினிஷராகவே இருந்தார்.
ஸ்டப்ஸு அவரும் அதே மாதிரி தானே, அவரையும் ஒன் டவுனு செகண்ட் டவுனு கடைசியில் எல்லா இடத்துலையுமே அடிச்சாரு.
ஆல்மோஸ்ட் லாஸ்ட்டு ஒரு மேட்ச் எந்த டீம் தெரியல, I think last 2 பால் தான் இருக்கு, 2 பாலுமே 6 அடிச்சு கொடுத்துட்டு போயிட்டு இருக்கான் பையன். யாரா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
அதே மாதிரி
ஃபினிஷிங் ரோலுமே பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரு பிளேயராக இருந்திருக்காரு.
எல்லாருமே பேட்ஸ்மேனாக சொல்லிட்டோம். ராசிக் சலாம் அப்படிங்கிற ஒரு பிளேயர். ஸோ அந்த யங்ஸ்டர் வந்து செம்ம இம்பாக்ட் ஏற்படுத்தியிருந்தார். ஒரு சில போட்டிகள் டெல்லி கேபிட்டல்ஸுக்கு வின் பண்ணுறதுக்கும் அவர் முக்கியமான ரீசனாக இருந்திருந்தார்.
எஸ், Definitely yes,
so அதனால ராசிக் சலாமும் என்னோட சாய்ஸ்ல இருக்காரு. ஸோ செம்மையான ஒரு பிளேயர்.
கண்டிப்பாக நானும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, நான் அடுத்த டீம் போயிடுவோமா?
அடுத்த டீம் யாரு? ஓகே, டேய் டேய் அந்த டீம் ஒரு யாரு?
ஐந்தாவது இடத்துல முடிச்சிருந்த
சென்னைனா இதுலையாவது ஃபஸ்ட்டு கொடுங்களா. டேய் நாங்கள் என்னடா டேய் சென்னை இன்னும் உங்களுக்கு என்ன ஆகுது?
டேபிள் வாரியாக தான் போவோம், கடைசியிலிருந்து மேலே வந்திருக்கோம்.
டேபிள் வரையா போவோம்.
சென்னை சூப்பர் கிங்ஸ். சொல்லுங்க, உங்களுக்கு நீங்கள் இந்த போர்ஷன் ஃபுல்லாக உங்களுக்கு தான், பேசுங்க யங்ஸ்டரை பற்றி.
எனக்கு காயமாக இருக்குடா. எனக்கு நீங்கள் ஃபஸ்ட் இடத்துல கொடுத்தா எங்கள் டீம் பற்றி நான் பேசுவேன்.
நீங்கள் பேசணும், அப்புறம் நானே பேசி முடிச்சிருவா?
அட பாவி, நம்மளை அவமானப்படுத்துறாங்க. இவன் எந்த டீமுக்கு உண்மையாக வராரு? ஓ, நீ யார் பக்கம் வரல வச்சு செய்கிறாரு. ஓகே, சொல்லு
சரி ஓகே. என்னோட சென்னை சூப்பர் கிங்ஸோட டெபியூட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் யாரா சொல்ல போறேன்னு, கெஸ் பண்ணுங்க.
சொல்லு சொல்லு.
சமீர் ரிஸ்வி.
சமீர் ரிஸ்வி ரஷித் கானை ஃபர்ஸ்ட் வந்து ஒரே ஓவர் அந்த 6 அடிச்சாரு. அதுக்கப்புறம்
அது மட்டும்தான். அதுக்கப்புறம் டக் அவுட்ல உட்காந்துக்கிட்டு அவ்வளோதான் சமீர் ரிஸ்வி. பட் ஆனால் அவனை சொல்லியிருந்தாங்க
வேற எந்த யங்ஸ்டரை பத்தி பேசுவீங்கங்க?
வேற வாய்ப்பும் கிடையாது. அவினாஷ்னு ஒருத்தன் தான்டா, அவனை இறக்க இறக்கன்னு கடைசி வரைக்கும் இறக்கவும் இல்லை.
அவனை இறக்கிறதா தோனியை உட்கார வச்சிருக்கணும்.
தோனி உட்கார வச்சிருக்கணுமா? தம்பி கொஞ்சம் உட்காரு, நீ அனுபவம் கற்றுக்கோ, உனக்கு 30 வயசு ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு கிடைச்சிருக்கும் கண்டிப்பாக டீமில், ஓகேவா? பட் இருந்தாலும் ரிஸ்வியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க தோனியோட பேக்கப் தோனியோட பேக்கப்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் அவர் அது உண்மைதான்.
ஆனா அவர் ரெய்னா பேக்கப்னு குட்டி ரெய்னான அவரு.
ஆனால் குட்டி ரெய்னா, ஆனால் இறங்கும் போது சிக்ஸ் அடிக்கும் போது நல்லா இருந்துச்சு. ரஷீத் கான் ஒரே சிக்ஸ் அடிக்கிறா, நீ எவ்வளோ பெரிய ஆள் பாது அப்படின்னு கில்லி படத்தை சொல்ல மாட்டாங்க.
அதான்
நட்ட நடு ரோட்டில் முத்துப்பாண்டே வந்து அடிச்சுட்டு போறானா கண்டிப்பாக எந்த ஒரு காரணம் இருக்க மாட்டான், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரிஸ்வி கூகுளில் சர்ச் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
சரி, அப்படியே சிஎஸ்கேல சர்ச் பண்ணி இன்னொரு யங்ஸ்டர் பேர் சொல்லுங்க பார்ப்போம்.
இன்னொரு யங்ஸ்டர் யார் அது?
யாருமே இல்லை.
கான்வே.
பத்திரானாவும் யங்ஸ்டர் தானே, ஏத்துக்கோங்க. வந்து
ஆனால் அதுக்கு முன்னாடி ஆடிட்டு தானே இருந்தார் அவர். அப்புறம் என்னடா புதுசாக இப்போ எமர்ஜிங் பிளேயர் மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அதனால் பத்திரானா எடுத்துக்க வேணாம், எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான்டா, விட்டுட்டு போனது தான் பிரச்சனை எனக்கு. இப்படி விட்டு போயிடக்கூடாது.
முஸ்டபிசரும் விட்டுட்டு போயிட்டார். ரீட்டைன் பண்ணலாமான்னு பேசிட்டு இருக்காங்க பத்திரானா முஸ்டபிசரும்.
முஸ்தபிசர் விட்டு. ஆமாம், ஆனால் நீங்கள் பத்திரானா நீங்கள் ரிட்டர்ன் பண்ணலாம்னு நான் சொல்லுவேன் நான் டெஃபினெட்லி.
திரும்ப வந்து பாதி சீசன்ல ஓடி போயிருவாங்க.
ஓகே.
ஏன்னா அடுத்த டீம் 4வது இடத்துல முடிச்சிருந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு.
வாயில போடு வாயில போடு வாயில போடு வாயில போடு. வெறி கொண்டு தேடிட்டு இருக்காங்க சென்னை ஃபேன்ஸ்லாம், அடி வெளுத்துருவானுங்க.
ஆர்சிபி யங்ஸ்டர் யாராச்சும் உங்களை இம்ப்ரெஸ் பண்ண யங்ஸ்டர்
சொல்லாத யாருக்கு இந்த ஒரு வருஷம் சொல்ல ஆசையாக இருக்குடா. டிஷர்ட்டை மாற்றினாங்க, பேரை மாற்றினாங்க, எல்லாத்தையும் மாற்றினாங்க, ரிசல்ட்டை மாற்ற முடியலடா உங்களால. சரிப்போ
யாராச்சும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க யாராச்சும்.
இவர் இருக்காருப்பா, நம்முடைய சுப்னில் சிங்.
ஸ்வப்னில் சிங்.
எஸ், அவருடைய பவுலிங் செம்மையா இருந்துச்சு. ஓப்பனிங் ஓவர்லாம் கொடுத்துருந்தாங்க அவருக்கு. லாஸ்ட் மேட்ச்ல ஓப்பனிங் ஓவர் தான் போட்டார், நல்லா போட்டிருந்தாரு. அது ஒரு 2 ரன் தான் கொடுத்துருந்தாரு, செம்மையாக கண்டெயின் பண்ணாரு. ஒரு ப்ராமிசிங் பவுலராக இருக்கார்.
ஆனால் அவர் எமர்ஜிங் பிளேயரா யங்ஸ்டரா அப்படி எடுத்துக்க முடியாது, கொஞ்சம் ஏஜ்டு தான்.
அப்படி எடுத்துக்க முடியாது. ஆனால் இப்போ இந்த மேட்ச் டெபியூ பண்ணதால எடுத்துக்கலாம்னு சொல்கிறேன்.
ஆனால் நல்லா ஓகே, I accept that.
ஆமாம்
3வது இடத்துல முடிச்ச ராஜஸ்தான் ராயல்ஸ்.
சொல்லு, ஒன் டீம் தானே சொல்லு.
ஆனால் பெருசாக யங்ஸ்டர்ஸ் யாரையும் யூஸ் பண்ணல. பட் ஒரு பிளேயர் வந்து டெபியூட் ஆயிருந்தாரு, டிகேசி டாம் கோலர் கேட்மோர்.
ஆனால் அவரோட கேமியோ நல்லா இருந்துச்சுப்பா. நீ யூஸ் பண்ணலன்னு சொல்கிற, ஃபர்ஸ்ட் மேட்ச்ல கேமியோ இருந்துச்சு.
இன்னும் இருக்கு, இன்னும் 2 போட்டி இருக்கு, செய்வாரு சம்பவம், வெயிட்டிங் தானே.
பண்ணிட்டு அதான் வெளில போக வேண்டிய டீமே எனக்கு போயிடுச்சு. அப்புறம் என்ன சந்தோஷம் தான் எனக்கு.
சரி ஓகே, அது இல்லாம பெருசா அவங்க எந்த ஒரு யங்ஸ்டரையும் யூஸ் பண்ணல. இப்போ செகண்ட் பிளேஸ்ல முடிச்ச சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்
சன்ரைசர் ஹைதராபாத்ல வந்து அபிஷேக் சர்மா வந்தார். பட் ஆனால் அவர் ஏற்கனவே ஆடி இருக்காரு, அதனால நமக்கு தெரியும்.
அவர் ஆடிருக்காரு.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நிதிஷ் ரெட்டி,
எஸ், நிதிஷ்குமார் ரெட்டி தான் அவங்க கண்டுபிடிச்ச ஒரு பயங்கரமான ஒரு
மாணிக்கம், கிட்டத்தட்ட சொல்லணும்னா மாணிக்கம் தான் நான் சொல்லுவேன்.
ஆக்சுவலி என்ன சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இன்டர் டீமுக்குள்ள ஒரு மேட்ச் நடந்துருந்துச்சு, ப்ராக்டிஸ் மேட்ச் அப்படிங்கிறது. ரெண்டு சும்மா போர் அடிக்குதான் அவங்களோட யூடியூப் சேனலில் உட்காந்து பார்த்துருந்தேன். அந்த போட்டியில
வேறு அடிச்சா என்ன வீடியோ பார்ப்போம், இந்த வீடியோ பார்த்துருக்கேன். சரி போ, ஆஷிக்குன்னு நினச்சிட்டேன் நான்.
நிஜமாவே அதான் பார்த்துட்டு இருந்தேன்.
போ. ஆ
Okay, Natarajan, Pat Cummins, Bhuvneshwar Kumar 3 பேர் ஒரு டீம்ல இருந்தாங்க.
ஆ ஆ போட்டு வெளில தானே, அவ்வளோதான், நீ டீம் செலக்டாக நீ உள்ள வா அப்படின்ட்டார் அவரு.
நிதிஷ்குமார் ரெட்டி ஆப்போசிட் டீம், 3 பேரையும் புடிச்சு பொளந்தாரு. அதுக்கப்புறம் தான் அந்த டீம்ல இடம் பிடிக்கிறதுக்கான அவருக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சது.
ஆனால் இப்பவும் மிடில் ஆர்டரில் பயங்கரமான ஆஸ்தான பிளேயராக இருக்காரா தம்பி.
அண்ட் பவுலிங்லையும் நல்லாவே போட்டுட்டு இருக்காரு.
ஓகே,
என்னை பொறுத்த வரைக்கும் எமர்ஜிங் பிளேயருக்கு வந்து பக்காவான சாய்ஸா இருப்பாரு.
எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம சொல்லிட்டோம், நிதிஷ்குமார் ரெட்டி சொல்லிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியாஸ்காந்த் விஜயகாந்த் இருக்கார் இல்லையா?
Yes, exactly.
so அவரு தான் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஸ்தான ஒரு எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு தெளிவான பிளேயர் நான் பார்க்குறேன் எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து நீங்கள் நினைக்கலாம் அவர் வந்து ஒரு பயங்கரமான வந்து ஒரு பவுலர் மட்டும் தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் இல்லை. லாஸ்ட் மேட்ச் வந்து நம்ம வந்து குவாலிஃபயர் 1 பார்க்கும்போது கொல்கட்டா வர்சஸ் எஸ்ஆர்ஹெச் நடக்கும்போது கமின்ஸ் ஒரு பக்கம் ஆடிட்டு இருந்தா நம்ம பெருமையாக பேசுகிறோம். ஆனால் கமின்ஸ் கூட 13 ரன் ஒருத்தன் சிங்கிள் சிங்கிள் ஆடி எடுக்கிறான்னா அவன் எவ்வளோ பெரிய பிளேயராக பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு பக்கம் 6 அடிச்சாரு, மறக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எஸ், அதனால வந்து அவர் நம்ம பெருமையாக பார்க்குறோம்.
ஆக்சுவலி விஜயகாந்த் கொஞ்சம் லேட்டாக IPL என்ட்ரி ஆயிட்டாரு.
நம்ம
ஸோ வனிந்து ஹசரங்கா இல்லாததுனால கொஞ்சம் முன்னாடி.
தாண்டா விஜயகாந்த்னாலே எல்லாம் குறைச்சி குறைச்சி மதிப்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் நினைச்சிச்சே இந்த மாணிக்கத்தை மிஸ் பண்ணிட்டோம், இந்த மாணிக்கத்தை மிஸ் பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணுறாங்க. இது தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இதான் நடக்குது.
சரி ஓகே, நம்பர் 1 இடத்துல முடிச்ச டீமுக்குள்ள வருவோம்.
நம்பர் 1 அட்ராஸ் சக்க கேகேஆர் பக்கம் வர கண்ணை மூடிட்டு சொல்லுவேன், கேகேஆருக்கு ஒரு வந்து ஒரு பெரிய டோட்டல் 272 ரன் அடிச்சாங்க அப்படின்னா அந்த மேட்சுக்கு மிக முக்கியமான காரணமாக வந்து சுனில் நரேன்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு யங்ஸ்டர்ஸ் டெபியூட் ஆனாரு, போல போல பொழந்தாரு ரகுவன்சி தான் அன்னைக்கு அடி அடின்னு அடிச்சாங்க. அந்த டீம் யார் தெரியுமில,
அந்த பையன் அவ்வளோ அடிச்சான். அந்த பையன் சூப்பராக ஆடிட்டு இருந்தான். அவனை இப்போ வாட்டர் பாட்டில் தூக்க வச்சுட்டாங்க.
அந்த பையனை உட்கார வச்சிட்டாங்க. அந்த பையன் உட்கார வச்சிட்டாங்க. என்ன அதான் புரியல எனக்கு, ஏன்டா ஒரு யங்ஸ்டர் சைன் ஆகிறது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மொத்தத்துக்கு அந்த பையன் செம்ம ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு இருக்கான். பால் வேஸ்ட் பண்ணல, ப்ராப்பரான ஷாட்டு, தெளிவான ஹிட்டிங்கு.
கொஞ்சம் தானே ஸ்லோவானா, ஸ்லோவான உடனே அவனை வந்து ட்ராப்.
அது அப்படின்னா நீங்கள் சுப்மன் கில்லாம் எத்தனை பேர்த்த உட்கார வச்சிருக்கணும். ரகுவன்சிலாம் சூப்பராக இந்த இது எனக்கு புரியலடா, இந்தியன் டீமும் சரி IPL சரி என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் நீங்கள் ஷைன் ஆக்குனீங்கன்னா கண்டிப்பாக டெஃபினெட்லி இந்தியாவுக்கு வந்து செம்மையான பிளேயர்ஸ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க யாரையுமே.
இல்லை, எத்தனை பிளேயர்ஸ் இருந்தாலும் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் தான் எடுக்க போறாங்க.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
சரி ஓகே, கேகேஎல் இன்னொரு பிளேயர் பற்றி நான் பேசிடுறேன்.
ஏன் ரமன்தீப் சிங் super.
ரமன்தீப் சிங் பயங்கரமான ஒரு ஃபினிஷராக இருந்தார்.
Yes yes yes
ஒரு பவுலிங்லையும் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ நல்லாவே பண்ணிட்டு இருந்தார். ரமன்தீப் சிங்குமே இந்த சீசன் வந்து அவருக்கு ஒரு இம்பாக்டாக இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த 10 டீம்ல நாங்கள் சொன்ன பிளேயர்ஸ் இல்லாமல் வேற ஏதாச்சும் பிளேயர்ஸ் நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அண்ட் இதில் உங்களோட ஃபேவரட் யங்ஸ்டர் யாரு, இந்த சீசன் வந்து சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நாம அடுத்த வீடியோவில்
சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் விஜய் சிட்டி, என் கூட நிதிஷ்.
நிதிஷ்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.